والعاقبة ولا عدوان إلا على الظالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن سار على نهجه إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, புனிதமிகு ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹு தாலா கடமையாக்கிய ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய பெயர் ஞாபகப்படுத்தப்படுகின்ற உன்னதமான ஒரு சபையிலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் அனைவருடைய எண்ணத்தையும் கபூல் செய்து நாளை மறுமை நாளில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் எனும் உயர்தரமான சுவர்க்கத்தை தான் தரும் பாலிப்பானாக. இந்த தொடர் வகுப்பிலே இன்றைய தினம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோவினை கொடு இந்த இந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா நோவினையை கொடுக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தியை பார்க்க முடிகிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த ஹதீஸை, இந்த நபிமொழியை வைத்து உலமாக்கள் அந்த நபிமொழிக்கு விளக்கம் சொல்லுகின்ற போது, ஒரு முஸ்லிமுக்கு இன்னும் ஒரு முஸ்லிம் அநியாயம் செய்வது, நோவினை கொடுப்பது என்பது அல்லாஹு தாலா அந்த முஸ்லிமின் மீது ஹராமாக்கி வைத்திருக்கிறான், தடை செய்து வைத்திருக்கிறான் என்று நமக்கு சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு அநியாயம் செய்கின்ற விடயத்தை பார்க்கின்ற போது நாம் அந்த விடயத்தை ஒரு வகையாக பார்த்தால், இந்த உதாரணமாக நாம் ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்வதை தான் அநியாயம் என்று நினைத்துக் கொண்டிருந்த சொல்லுவதை பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் அந்த மனிதனுடைய, ஒரு முஸ்லிமுடைய சொத்து செல்வங்களிலே நாம் அநியாயம் செய்தோம் என்றால் அதுவும் அந்த மனிதனுக்கு அநியாயம் செய்த ஒரு விடயமாக மாறிவிடும். அதற்காகவும் அல்லாஹு தாலா நமக்கு கெடுதியை தந்து விடுவான் என்பதை இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, உண்மையிலே நாம் இன்னொரு முஸ்லிமுக்கு அநியாயம் செய்கிறோம் என்றால் அந்த விடயத்திலே அல்லாஹு தாலா போதுமானவனாக இருக்கிறான். அல்லாஹு தாலா அதற்காக வேண்டி நமக்கு தீங்குகளையும் பாவத்தையும் தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை இந்த நபிமொழி நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அதே சமயம் இன்னும் ஒரு விடயத்தையும் உலமாக்கள் இந்த ஹதீஸினூடாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். என்ன என்றால், அன்னல் ஜஸா மின் ஜின்சில் அமல், அதாவது ஒரு செயற்பாட்டுக்குரிய கூலி என்பது அந்த செயற்பாட்டை வைத்தே கொடுக்கப்படுகிறது என்று உலமாக்கள் சொல்லுகிறார்கள். உதாரணமாக நாம் நலவை செய்தோம் என்றால் அந்த நலவுக்காக வேண்டி அல்லாஹு தாலா நமக்கு நலவை தருகிறான். அதே சமயம் நாம் கெடுதியை செய்கிறோம் என்றால் அந்த கெடுதிக்காக வேண்டி அல்லாஹு தாலா நமக்கு கெடுதியை தருகிறான் என்ற விடயத்தை உலமாக்கள் நமக்கு கற்றுத் தருவதை பார்க்க முடிகிறது. அல்லாஹுக்கு விருப்பமான ஒரு செயற்பாட்டை நாம் செய்கிறோம் என்றால் அல்லாஹு தாலா நம்மை நேசிக்கிறான். அதே சமயத்திலே நமக்கு அல்லாஹு தாலா நல்ல கூலியையும் தருகிறான். அதே சமயம் அல்லாஹுக்கு கோபமான, அல்லாஹுவை விட்டும் தூரமாக்கக்கூடிய செயற்பாடுகளை நாம் செய்கின்ற போது அல்லாஹு தாலா நம் மீது கோபப்படுகிறான், நம் மீது பாவங்களையும் தீமைகளையும் தருகிறான் என்ற விடயத்தை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே அதே போன்றுதான் இந்த ஹதீஸினூடாக நாம் விளங்கக்கூடிய படிப்பினைகளை பற்றி பார்க்கின்ற போது அல்லாஹு தாலா நீதமானவன், அவன் அனைத்து விடயத்திலும் நீதத்தையே பேணுகிறான் என்பதை பார்க்க முடிகிறது. அல்லாஹு தாலா ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்கின்ற போது அந்த விடயத்தில் அல்லாஹு தாலா நீதத்தை பேணுகிறான் என்ற விடயத்தை பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்பதையும் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல அல் குர்ஆனிய வசனங்கூடாக நமக்கு கற்றுத் தருகிறான். ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரன், அவன் அந்த முஸ்லிமுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, அவனுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் வழங்கக்கூடாது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நமக்கு பல இடங்களிலே சொல்லித் தரக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த நபிமொழி நமக்கு உணர்த்தக்கூடிய இன்னும் ஒரு விடயம்தான் அல்லாஹு தாலா சில பாவங்களுக்குரிய தண்டனைகளை இந்த உலகத்திலே அவன் முற்படுத்தி தந்து விடுவான். சில பாவங்களுக்குரிய தண்டனைகளை அல்லாஹு தாலா மறுமையிலும், சில பாவங்களுக்குரிய தண்டனையை அல்லாஹு தாலா உலகத்திலும் நமக்கு காட்டி விடுவான், தந்து விடுவான் என்பதை பார்க்க முடிகிறது. அதே அந்த அடிப்படையில் தான் ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு அநியாயம் செய்கின்ற போது அவனுக்குரிய தண்டனை, அவனுக்குரிய கூலி என்பது அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே காட்டி விடுவான் என்பதை இந்த நபிமொழியினூடாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் அல்லாஹு தாலா முஸ்லிமை ஒவ்வொரு முஸ்லிமையும் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை இந்த நபிமொழி நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த அல்லாஹு தாலா ஒவ்வொரு முஸ்லிமையும் கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அந்த முஸ்லிமுக்குரிய, அந்த அடியானுக்குரிய கண்ணியத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நபிமொழி நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு முஸ்லிமுக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்ற அவனுடைய அடியார்களுக்கு எந்த ஒரு அடியானும் அநியாயம் செய்துவிடக் கூடாது என்பதை இந்த நபிமொழி நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு பாடமாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் அடுத்த முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்வதையும் அடுத்த முஸ்லிம்களுக்கு நாம் துன்புறுத்தல் தீங்கு செய்வதையும் விட்டு அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அதனூடாக நம் அனைவரும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்தரமான சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.